மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிட்டு கதிரேசன் வீட்டில் விட்டுட்டு விஜய் வந்து திரும்ப வந்து மல்லிக்கிட்ட வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன் மல்லியை கூட எதிர்பார்க்கல. மல்லியை வந்து ஒரே ஷாக்கிங்கில் ஒரே சந்தோஷமாக இருக்காங்க. மல்லியை சந்தோஷமாக பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்துச்சு விஜய் வந்து இப்படி பண்ணது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இன்றைக்கி ஒரே ஃபயர் மூடில் இருந்தார். ஏன்னா வந்து ராஜேஸ்வரி கிட்டேயும் கோவமாக பேசினார், ரேணுகாவை வந்து திட்டி விட்டார். அது மட்டும் இல்லாமல் இப்போ மல்லி கூட தங்குறதுக்காக வந்திருக்காரு. இதை பார்க்கறக்கும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மல்லியும் விஜயும் வந்து ஒன்றா பார்க்குறதுக்கு, அதுவும் ஒன்றா சந்தோஷமாக பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படி இவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருக்கிற ரெண்டு பேருக்குள்ளே வந்து இவ எனக்கு வேணும் விஜய், இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தி வந்திருக்காளே, இவளை என்ன பண்ணுறது சொல்லுங்கள். விஜய் வந்து இந்த அளவுக்கு கேர் எடுத்து இவ்வளோ அன்பு காட்டுறதுனால தான் வந்து ரேணுகாவுக்கு வந்து அந்த இடத்த வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா போல். அவள் யோசிக்கிறது தப்பாக இருந்தாலையும் விஜய் மாதிரி பார்த்துக்கிறது கிடைச்சா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு வந்ததும் மல்லி வந்து ஒரே ஷாக்கிங்கில் இருக்காங்க. என்னங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லாமல் கூட வந்திருக்காரு விஜய். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்ததுமே வந்து மல்லியை தூக்கிட்டு சுற்றிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு அவங்களோட பாசத்தை வந்து எப்படி வெளிக்காட்டுறது அப்படின்னு தெரியாமல் லிஃப்ட் பண்ணியெல்லாம் வந்து தூக்கி சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து சமைக்காமல் இருக்கிறதுனால வந்து விஜய் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க மல்லிக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் சமைச்சு மல்லி வந்து சாப்பிட போகிறாங்க. இதுதான் வந்து மல்லிக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் தான். ஏன்னா வந்து மல்லி விஜய் சரியாக சமைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் விஜய் வந்து நான் நல்லா சமைப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் சமைச்சிட்ருக்காரு. மல்லி வந்து விஜயை பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே சிரிச்சுட்டு நிற்கிறாங்க வெக்கப்பட்டுட்டு. மல்லியை சிரித்து பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் வந்து சந்தோஷமாக சிரித்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ரேணுகா வந்ததுலேருந்தே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததில்லை, ஒன்றா பேசி ஒன்றா சந்தோஷமாக இருந்ததில்லை. இன்றைக்கி அது அமைஞ்சிருக்கு. இதையாவது அவள் கெடுக்காமல் இருக்கணும். ஆனால் வந்து இவ விஜய் வந்து இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே ரேணுகா ஏதாவது பிளான் போட்டுருவா, கண்டிப்பாக வந்து இதை கெடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பா. அப்படியே அவள் கெடுக்கணும்னு நினச்சாலுமே விஜய் வந்து மல்லியை விட்டுட்டு போகாமல் இருக்கணும், இந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும்னு தெரியல. இங்கே என்ன நடக்குது ராஜேஸ்வரி வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கு வந்து சொத்து நம்ம பேரில் இல்லை, விஜய் பேரில் தான் இருக்குது அப்படின்னதுமே வந்து ஒரே ஷாக்கிங்காக இருக்காங்க. ஏதோ தலை மேலே அதிர்ச்சி விழுந்த மாதிரி வந்து விழுந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ நாளாக வந்து சைலண்ட்டாக இருந்துட்டோமே. அப்போ விஜய் வந்து பேசிட்டு போனது எல்லாம் தெரிஞ்சு தான் வந்து பேசிட்டு போயிருக்கானா, இவ்வளோ நாள் வராதவன் இன்னைக்கு வந்திருக்கானா, அப்போ அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வக்கீலும் அதுக்கு ஒரு ஐடியா, நல்ல ஐடியா கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பணம் தேவை இருக்குல்ல, இப்போது நீங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்டு எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த இந்த ஒரு அவனுக்கு வேணும் அப்படி தேவை இருக்குன்றதை அதை பூர்த்தி செஞ்சு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல் சொல்கிறாரு. வக்கீல் சொல்கிறது என்னமோ உண்மைதான். பணத்தை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிக்கலாம். ஆனால் வந்து கையெழுத்து போடக்கூடாது விஜய் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா வந்து சொத்து வீடு எல்லாமே தான் பேரில் தான் இருக்குன்னு தெரிஞ்சு எதுக்கு நம்ம அவகிட்ட நம்ம வீட்டுக்கு, அதாவது விஜய் மேலே இருக்கிற சொத்துக்கு எதுக்கு ராஜேஸ்வரி கிட்ட இருந்து பணம் வாங்கணும் சொல்லுங்கள். நீ வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சொத்து எல்லாத்தையும் விஜய் மேலே வந்துட்டா விஜய் வந்து பணம் கேட்க வேண்டிய அவசியம் வராது. தானே வந்து ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து விஜய் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து திரும்பவும் சொத்தெல்லாம் வந்து நம்ம கிட்டேக்கு வந்துட்டா இவன் நிம்மதியாக வாழ நம்மளை வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டா. அதுவும் வந்து மல்லியை வந்து நிம்மதியாக இருக்க மாட்டா. மல்லியோட சந்தோஷத்தை கெடுக்கிறதே தான் இவளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யோசிப்பாரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சொத்தை நீ எங்கேயாவது வச்சுக்கோ, எனக்கு மல்லியோட அண்ணா நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அந்த அமௌண்ட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒத்துப்பாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எப்படி இருந்தாலுமே வந்து விஜய் வந்து விஜய் மேலே தான் சொத்து இருக்குது அப்படின்றது வந்து விஜய்க்கு தெரிய வரணும். அதுக்கப்புறம் விஜய் எந்த முடிவு எடுத்தாலையும் எப்படியும் வந்து விஜயும் மல்லியும் வந்து யோசிப்பாங்க, இது தேவை கரெக்டாக இல்லையா அப்படின்றது. அப்படி யோசித்து எந்த முடிவு எடுத்தாலையும் ஓகே தான். இது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி பணத்தை கொடுத்துட்டு சைலண்ட்டாக இருந்துருவாளா, எப்படியும் அந்த பணத்தை எடுக்கணும், நம்மக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி போயிட்டானா அப்படின்னு சொல்லி அந்த ஈகோ வந்து வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து அப்படியே முட்டிட்டு வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி சைலண்ட்டாக விட மாட்டாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து சந்தோஷமாக இருந்தாலே இவளுக்கு பிடிக்காதுல்ல. ஏன்னா வந்து இவளுக்கு அடிமையாக தான் இருக்கணும், நல்லாவே இருந்துடக்கூடாது அப்படின்றது இவளுக்கு ஒரு ஆசை. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரேணுகா வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து கதிரேசன் கிட்டேயும் நிஷா கிட்டேயும் போயிட்டு சொல்லிட்டு இருக்கா, மல்லியும் அந்த மனோகரும் என்னை வந்து திட்டுறாங்க, என்னை அடிக்கிறாங்க, என்னை அந்த வீட்டில் அடிச்சுனே இருக்காங்க அப்படின்னு வந்து எல்லாத்தையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன கதிரேசனும் நிஷாவும் வந்து சும்மாவா இருக்க போகிறாங்க? எல்லாத்தையும் வந்து யார் மேலே காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் மேலே தான் காட்ட போகிறாங்க. விஜய் வந்து இதுக்கு எப்படி பதில் சொல்லுவார், எப்படி அங்கேருந்து தப்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து விஜய் வந்து மல்லி வீட்டுக்கு வந்திருக்கிறது கனவா இல்லை நிஜமா அப்படின்னு கூட சொ சொல்ல தெரியல. ஏன் இது வந்து மல்லியோட கனவாக இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லிக்கு எவ்வளோ ஒரு ஏக்கமாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு கனவாக இருக்கும். இது வந்து கனவாக இல்லாமல் நிஜமாக நிஜமாக இருக்கணும், அதுதான் நம்மளோட ஆசை எல்லாம். என்ன என்ன எப்படி வந்து க யாருக்கு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடியல. கனவாகவே இருக்கக்கூடாது, அது நிஜமாக இருக்கணும். அப்படி மட்டும் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இப்போ கதிரேசனும் நிஷாவும் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மல்லி வீட்டுக்கே போகக்கூடாது, மல்லியும் இங்கே வரக்கூடாது, நீங்கள் மல்லி கூட பேசவே கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் பிரித்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த பேச்சை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.